Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சக்தி டெய்லரிங்ஸ் சேனலில் ஒரு சாரியிலிருந்து கவுன் தைக்கிறதுக்கான வீடியோ போட்டிருந்தோம். அது பாதியோடு நிறுத்தியிருந்தோம். அதனோட கண்டினியூ கண்டினியூவாக நான் இப்போ அடுத்ததாக அதுக்கான ஸ்டெப் அடுத்த ஸ்டெப்பை ஸ்டிச் பண்ணுறேன். ஒரே வீடியோவை போட்டால் ரொம்ப லாங் வீடியோ வருது, அதனால் சின்ன சின்ன பிட்டாக போடுறேன். உங்களுக்கு பா பார்த்து கற்றுக்கோங்க. இப்போ வந்துட்டு இது எல்லாம் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணது வரைக்கும் நான் காமிச்சிருந்தேன். இப்போ முன்கையெல்லாம் எடுத்து கையெல்லாம் அளவு கரெக்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பஃப் கை அவங்களோட கவுனுக்கு இந்த பஃப் கை மாடல் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இது கட்டிங் வீடியோவில் பார்த்துப்பீங்க. இது தனியாக இது தனியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். இந்த பஃப் கை தைக்கிறத தனி வீடியோவாக நான் உங்களுக்கு போடுறேன், பாருங்கள். இப்போ இந்த கையை வந்து நம்ம இந்த கவுனில் வச்சு ஜாயின் பண்ணலாம். நடுவில் பஃப் இருக்கிற இடத்துல நடுவில் வச்சு ஜாயின் பண்ணி இப்படி கொண்டு போங்கன்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி கொண்டு போங்க. எக்ஸ்ட்ரா பஃப் வே வந்துச்சுன்னா கூட நம்ம அதை வச்சுக்கலாம். துணி கொஞ்சம் இங்கே மிச்சம் இருந்துச்சுன்னா நம்ம வந்துட்டு பஃப் வச்சுக்கலாம். அப்படியே தைச்சிட்டே வரேன். கை வந்து எப்போவுமே ஒரு கால் இன்ச்சில் ஸ்டிச் பண்ணுங்கள். இந்த இடுப்பு பகுதியில் ஃப்ரில் வைக்கும்போதும் கூட நான் இது பிசிறு இல்லாமல் யார் போட்டாலும் இடுப்புக்கிட்ட அழுந்தாமல் இருக்கிற மாதிரி நான் இதில் கற்று தர்றேன். நீங்கள் பாருங்கள். இதில் கூட இப்படி தைக்கலாமா அப்படின்றதெல்லாம் பார்த்து கற்றுக்கோங்க. நான் எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களையெல்லாம் நான் உங்களுக்கு கற்று தந்துட்டுருக்கேன். கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த ஓரத்தில் இருக்கிற ஸ்டோன்ஸ் எல்லாம் நான் ரிமூவ் பண்ணிட்டேன். நீங்களும் அதே மாதிரி ஸ்டிச்சிங்கில் வர்ற ஸ்டோன்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. தைக்கும்போது ஸ்டோன்ஸ் வந்துச்சுன்னா ரொம்ப சிரமமாயிடும். இப்போ நான் டபுள் ஸ்டிச் போடுறேன். அதே மாதிரி அடுத்த கை தைக்கிறோம். அடுத்த கை தைக்கிறேன் பாருங்கள். கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன்.
பிகினர்ஸ் கூட ஈஸியாக கற்றுக்கலாம் இந்த கவுனு, ஒன்றும் பெரிய சிரமமெல்லாம் இல்லை. இப்போ நம்ம ரெண்டு கையும் ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ உடம்பு, இடுப்பு சுற்றளவு, கை இதெல்லாம் அளவெடுத்து நம்ம இதை ட்ரெஸ்ஸை ஃபுல்லாக கவர் பண்ணணும். தேர்ட்டி த்ரீ இன்ச்சு அவங்களுக்கு இடுப்பு சுற்றளவு. நம்ம இடுப்பு சுற்றளவை தேர்ட்டி த்ரீ இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிடலாம். தேர்ட்டி த்ரீனா பாதியாக இருக்கும்போது பதினாறரை வரும். பதினாறரையில் இந்த பக்கமும் அளவாக இருக்கணும் கேப்பு, இந்த பக்கமும் அளவாக இருக்கணும் கேப்பு, அந்த மாதிரி வச்சு மார்க் பண்ணுங்கள். பதினாறரை ஓகேங்களா? அடுத்தது இந்த ஃப்ரண்ட் தட்டுலேயும் நம்ம பதினாறரை வச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டு தட்டு ஜாயின் பண்ணி மூட்டி இருக்கிறதுனால கொஞ்சம் சின்னதாக வரும், கவனிச்சுக்கோங்க அதை. இதில் ஃப்ரண்ட் தட்டில் கம்மியாக வருது பார்த்தீங்களா, பதினாறரை. இப்போ இந்த ரெண்டையும் நம்ம க்ளோஸ் பண்ணி மூட்ட ஆரம்பிக்கலாம். இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு கரெக்டான இடத்துல வச்சு இதில் இதில் கரெக்டாக இருக்குது. கை சுற்றளவு பன்னெண்டு. இது ஓவர்லாக் பண்ணணும் கையை. நான் அடுத்து ஓவர்லாக் பண்ணிவிடுவேன். கையில் இருக்கிற ஸ்டோன் எல்லாம் கொஞ்சம் தையல் கிட்ட வர வர மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். கை சுற்றளவு பன்னெண்டு, பன்னெண்டு இன்ச்சில் நான் மார்க் பண்ணிடுறேன். மார்க் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம பாடி சுற்றளவு முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறை வந்து நம்ம மேலே கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணலாம். பார்த்துக்கோங்க, பதினெட்டு பதினெட்டு முப்பத்தி ரெண்டு, பதினெட்டு பதினெட்டு வச்சா முப்பத்தி ஆறு. இந்த பதினெட்டு இடத்துல இதை மார்க் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இந்த ரெண்டையும் வச்சு இந்த லைனிங் கிளாத் எக்ஸ்ட்ரா இருக்குது, அதை இது பண்ணாதீங்க. இந்த பதினெட்டு இடத்துல கொண்டு வந்து நிறுத்துங்க. கீழே அடுத்தது இடுப்பு சுற்றளவு நம்ம முப்பத்தி மூணு வச்சுருந்தோம், அதுவும் கரெக்டாக இருக்குது. இங்கே இந்த இடத்துல மார்க் பண்ணியிருந்தோம் முப்பத்தி மூணு. இதில் கொண்டு வந்து க்ளோஸ் பண்ணுங்கள். இப்போது நம்ம வெளிப்பக்கமாக மூணு தையல் ஸ்டிச் பண்ணிக்கோங்க.
ஸ்டோன் இருக்குது. மூணு தையல் போட்டுக்கோங்க. அப்போ தான் வேணும்னா கூட அவங்க பிரிச்சுக்குவாங்க. கவுன் தானே அப்படின்ட்டு ரெண்டு தையல் அந்த மாதிரிலாம் விடாதீங்க. நம்ம வீட்டில் தைக்கிறவங்க அதுக்கும் எக்ஸ்ட்ராவாக துணி கொடுத்து அந்த மாதிரியெல்லாம் பண்ணி கொடுத்தோன்னா தான் நல்லாயிருக்கும். இதை ஈவனாக கரெக்ட் பண்ணிடுங்க. பிசுறாக இருக்கிறது எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி கரெக்டாக ஓவர்லாக் பண்ணுறதுக்கு அப்போ தான் நீட்டாக வரும். இந்த மாதிரி பண்ணிடுங்க. அடுத்தது இந்த பக்கம், இந்த பக்கமும் பன்னெண்டு இன்ச் கைக்கு பன்னெண்டு இன்ச் நான் வச்சு மார்க் பண்ணுறேன். இதில் கட்டிங் வீடியோ, not வைக்கிறது ஒரு வீடியோவாக வந்திருக்கும். மேலே பாகுதி பேல் பாடியை ஸ்டிச் பண்ணினது ஒரு வீடியோவாக வந்திருக்கும். நீங்கள் எல்லா வீடியோவும் ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக நான் வந்துட்டு போட்டிருப்பேன். நீங்கள் அதை எல்லாத்தையும் கரெக்டாக பார்த்து அப்படி அப்படியே இது பண்ணிங்கன்னா கரெக்டாக வந்துடும். எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். ஒரே வீடியோவாக போட்டால் ஒன்றரை மணி நேரம் அந்த மாதிரி வரும். அந்த மாதிரி வேண்டாங்கிறதுனால தான் நான் தனித்தனி வீடியோவாக பிட் பிட்டாக போட்டிருக்கேன். நீங்கள் தைக்கும்போது கூட எந்த பகுதி வேணுமோ அந்த பகுதியை எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு நீங்கள் ரீவைண்ட் பண்ணி பார்க்குறதுக்கு, பார்த்து கற்றுக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் வசதியாக இருக்கும். அதுக்காக தனித்தனியாக போட்டிருக்கேன். இருபது நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அந்த மாதிரியே போட்டிருக்கேன். பாருங்கள், இதுலேயும் உள்ள ஸ்டோன் இருக்குது. நிறுத்தி தைக்கிறேன். பார்த்தீங்களா ஸ்டோனு? நம்ம ஸ்டோன் வச்ச துணியில் கையில் அப்படியே பார்த்துக்கிட்டே தான் அதை கொண்டு வரணும். அது ரொம்ப கவனத்தில் நீங்கள் வச்சுக்கணும். நீங்கள் பாட்டுக்கு சல்லுன்னு இழுத்துட்டு வரக்கூடாது. பட்ட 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 பட்டன்னு நல்லா தெறிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் மிஷின் துணி தைக்கும்போது துணி மேலே மட்டும்தான் நம்மளோட கவனம் இருக்கணும். வேறு எந்த இதுலேயும் நம்ம கவனம் இருக்கக்கூடாது. டிவியை போட்டு பார்த்துட்டு அந்த மாதிரியெல்லாம் திருப்பி அங்கே இங்கே பார்த்தோன்னு சொன்னால் கரெக்டாக நமக்கு தைக்க வராது. இப்போ இது முப்பத்தி மூணு சென்டிமீட்டர் இருக்கா அப்படின்ற இந்த இடுப்பு சுற்றளவை நான் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிறேன். பாருங்கள், பதினாறரையில் கரெக்டாக லாஸ்ட் தையல் இருக்குது. முப்பத்தி மூணு சென்டிமீட்டர் இருக்குது. நம்ம இப்போ இந்த துணியை திருப்பிக்கலாம். நீ இந்த ஸ்கர்ட்டுக்கு நான் white colour cloth, sandal colour cloth skirt, அதனால் லைனிங் கிளாத்தை தேவையான அளவு உயரத்தில் வெட்டி கரெக்டாக முப்பத்தி மூணு இன்ச்சுக்கு நான் ஃப்ரில் வச்சு வச்சுருக்கேன். ஆல்ரெடி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், மேல் பார்ட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதனோட உயரம் வந்து பதினாலரை பதினாலரை இருக்கான்னு நம்ம ஒரு வாட்டி செக் பண்ணிக்கணும்.
இங்கே பாருங்கள், கரெக்டாக பதினாலரை இருக்குது. இதனால் இது இந்த இந்த பிசுறுகளை மட்டும் நம்ம வெட்டி எடுத்துக்கலாம், வேறு எதையும் நம்ம வெட்ட வேண்டாம். சப்போஸ் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா நீங்கள் கட் பண்ணிக்கணும். அதுக்காகத்தான் மறுபடியும் ஒரு தடவை நீங்கள் அளவெடுத்து பார்க்கணும். அப்போ தான் அந்த ட்ரெஸ்ஸினோட அளவு கரெக்டாக இருக்கும். தைச்சி முடிச்சதுக்கப்புறமும் நாம் அளவெடுத்த அளவு இருக்கா அப்படின்றத ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் நீங்கள் செக் பண்ணிவிட்டு செக் பண்ணிவிட்டு அடுத்ததை பண்ணுங்கள். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இந்த இடத்துல பின்னாடி பேக்கில் சென்டரை மார்க் பண்ணுறேன். எதுக்கு மார்க் பண்ணுறேன்னா அந்த ஸ்கர்ட்டினோட க்ளோஸ் பகுதி வந்து இங்கே வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ஃப்ரண்ட்டில் க்ளோஸ் பண்ணுறது வந்தாலும் நல்லா இருக்காது, சைடில் வந்தாலும் நல்லா இருக்காது. அதனால் அதை நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன். ஆல்ரெடி நான் லைனிங் கிளாத்தை பாருங்கள், அந்த ஸ்கர்ட்டுக்கு தேவையான அளவு எடுத்து தேவையான ஃப்ரில் வச்சு கரெக்டான ஃப்ரில் வச்சு க்ளோஸ் பண்ணி கீழே மடக்கி அடித்து எல்லாம் பண்ணி லைனிங் கிளாத்தை நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ இந்த துணி இருக்குது. இதை நான் நாலாக மார்க் பண்ணி வச்சுருக்கேன். நாலு மடிப்பாக போட்டு மார்க் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் எங்கே மார்க் பண்ணியிருக்கேன்னு. எப்போவுமே நம்ம பஃப் வைக்கிற ஃப்ரில் வைக்கிற துணியை நாலாக மடித்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நாலாக இருக்குது. இந்த இடத்துல ஒரு சென்டர் கொடுத்துக்கோங்க. இது எதுக்குன்னா நம்ம வைக்கிற ஃப்ரில்லு கரெக்டான அளவு தான் வச்சுட்ருக்கோமா அப்படின்றத செக் பண்ண பண்ணிக்கிறதுக்காக இந்த கட்டு நான் வச்சுக்கிட்டே வரேன் பாருங்கள். கரெக்டாக இல்லைன்னா நம்ம வந்து நான் இப்போது சாண்டில் கலர் நூலை போட்டுக்கலாம். இது சாண்டில் கலரில் இருக்கிறதுனால இந்த கலர் வேண்டாம், ரொம்ப எடுப்பாக தெரியும். அதனால் கலர் மாற்றிருங்க. இந்த கலர் மாற்றுற விஷயங்களும் வந்து நம்ம செஞ்சாகணும். நம்ம ஒழுங்காக ஒரு ட்ரெஸ்ஸை ஃபினிஷ் பண்ணி முடிக்கிறோம் அப்படின்னா அந்தந்த இடத்துக்கு ஒரு ஜாக்கெட்டுக்கு ரெண்டு மூணு கலர் மாற்ற வேண்டிய சூழ்நிலை கூட வரும். ஆனாலும் நம்ம மாற்றி மாற்றி நூலை கரெக்டாக அந்தந்த கலரை போட்டு ஸ்டிச் பண்ணோன்னா தான் அந்த ப்ளவுஸோ அந்த ட்ரெஸ்ஸோ அதுக்கான அழகோடு வரும். நம்ம ஒரே நூலை போட்டு ஃபுல் ட்ரெஸ்ஸையும் முடித்தோன்னு சொன்னால் அசிங்கமாக இருக்கும், நல்லா இருக்காது. ட்ரெஸ்ஸினோட ஃபினிஷிங்கும் நல்லா இருக்காது, போடும்போதும் அசிங்கமாக இருக்கும். அதனால் நீங்கள் சிரமத்தை பார்க்காம எந்தெந்த கலர் எந்த இடத்துல க வேறு கலர் வருதா நம்ம அதுக்கு வேறு கலர் போடணும் அப்படின்றத மனசில் வச்சுக்கோங்க. ஆல்ரெடி அதை கரெக்டாக பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நாலாக மடித்து நான் ஒரு மார்க் பண்ணியிருந்தேன், இது வரைக்கும் வருது. இப்போது அந்த முப்பத்தி மூணில் நம்ம நாலாக இது பண்ணோம்னா பதினாறரை, பதினாறரையில் பாதி எட்டேகால் வருது. எட்டேகால் இன்ச்சு. இந்த அரை இன்ச்சு எதுக்குன்னா ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இவ்வளோ விட்டுறலாம், விட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். இதுலேருந்து தான் நம்ம அளவு வைக்கணும். இது வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். இது லாங் ஸ்டிச் வச்சு ஃப்ரில்ல வைங்க. ஏன்னா சப்போஸ் பெருசாக இருந்துச்சுனாவோ சின்னதாக இருந்துச்சுனாவோ நம்ம பிரிக்கணும், அதுக்காக லாங் ஸ்டிச் வச்சுக்கோங்க.
ஏன்னா இது இன்னும் நம்ம ரெண்டு மூணு தையல் போட போகிறோம். அதனால் இது மேலே இது மேலே இன்னும் தையல் வரும்போது கரெக்டாக நம்ம தையல் வந்துடும். இந்த லாங் ஸ்டிச்சு ஏன் வைக்கிறேன்னா, நான் சொன்ன மாதிரி இது கொஞ்சம் பெருசாகவோ பத்தாமையோ இருந்துச்சுன்னா நம்ம அதை பிரிச்சுட்டு மறுபடி பண்ணணும். அந்த ஒரு மார்க் வந்திருக்கிற இடத்துல எட்டே கால் வரணும் நமக்கு. அந்த அளவுக்கு வருதா? கரெக்டான அளவு மட்டும் நான் வச்சுட்டு வரேன். துணி இருக்கிறத அவங்கவுங்க எவ்வளோ பெரிய ஸ்கர்ட் வெட்டி வச்சுருக்கீங்களோ அந்த அளவில் நாலில் ஒரு பகுதி நாலில் ஒரு பகுதிக்கு கொண்டு வந்துட்டோம்னா அதே அளவு ஃபுல்லாக ஃப்ரில் வச்சா ஃபுல் ட்ரெஸ்ஸுக்கும் கரெக்டாக இருக்கும்னு கணக்கு போட்டுக்கோங்க. ஃபுல் ட்ரெஸ்ஸுக்கும் ஃப்ரில்லை வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா அதை அளந்து பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டாம். இப்போ நம்ம மார்க் பண்ண இடம் வந்துருச்சு. இங்க பாருங்கள், இதுக்குள்ளே நமக்கு எட்டேகால் இருக்குதா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். ஒரு எட்டரை இருக்குது. அதனால் நம்ம நீ அடுத்தடுத்து வர்ற பஃப்பில் கொஞ்சம் ஜாஸ்தி வச்சு தைச்சா மடித்தோம்னா அந்த ஒரு கால் இன்ச்சை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதனால் அது மாதிரி வைக்கிறேன் நான். அடுத்தது நடுவில் இருக்கிற கட்டு வரும் பாருங்கள், ரெண்டாவதாக ஒரு கட் பண்ணிப்பேன். அப்போ வந்து நம்ம பதினாறரை இருக்குதான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். சரிங்களா? அப்படி அப்படியே செக் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஒரே தடவையில் உங்களுக்கு வேலை முடியும். ஃபுல்லாக தைச்சிட்டு அதுக்கப்புறமா போய் நீங்கள் அளவெடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இதிலிருந்து எவ்வளோ இருக்குதுன்னு நான் நோட் பண்ணி வச்சுக்கலாம். இது வரைக்கும் பதினாலு இருக்குது, மார்க் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு தடவையும் அளந்துட்டு தேவை இருக்காது. அந்த மார்க் பண்ணதே காணோம், நடுவில் மார்க்கிங் கிடைக்கல போல். முப்பத்தி மூணு வர்ற அளவுக்கு நான் பண்ணுறேன் பாருங்கள். அப்படியே கொடுத்துட்டு வாங்க, ஒரே ஈவனாக இருக்கணும். இந்த மடிப்பினோட கேப் வந்து ஒரே ஈவனாக மடிச்சுட்டு வாங்க. ஒன்று பெருசாகவும் ஒன்று சின்னதாகவும் மடிக்காதீங்க. இதெல்லாம் நீங்கள் தைக்க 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 உங்களுக்கு இந்த பழக்கம் வந்து கண்டிப்பாக வந்துடும். ஆனாலும் புதுசாக இருக்கும்போது நீங்கள் எல்லாம் ஒரே அளவாக இருக்குதா அப்படின்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்துக்கிட்டே தைச்சிட்டு வாங்க. சரிங்களா? அப்போ தான் நல்லா அழகாக இருக்கும் இந்த ட்ரெஸ்ஸு நம்ம போடும்போது. பதினாலுலேருந்து இன்னொரு தடவை எடுக்கிறேன். இங்கே பத்து இருக்குது, இருபத்தி அஞ்சு, இதோட இருபத்தி அஞ்சாச்சு. முப்பத்தி மூணு வரைக்கும் நம்ம முடிக்கணும். சாரின்றதுனால நமக்கு இதில் பெருசாக துணி இருக்குது, நமக்கு வேணுங்கிற அளவுக்கு நம்ம ஃப்ரில் வச்சுக்கலாம். ஆனால் இதுவே ஒரு மெட்டீரியல் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்கன்னா கரெக்டான அளவு தான் கொடுப்பாங்க. நம்ம அதுக்குள்ளே அந்த அளவை வந்து கொண்டு வரணும். இருபத்தி அஞ்சு இதோட இருபத்தி அஞ்சு இருந்தது, இப்போது முப்பது. கொஞ்சம் பெருசு பண்ணிடுறேன், கொஞ்சம் துணி மீதியாக. இது வரைக்கும் முப்பது இருக்குது, நம்ம முப்பத்தி மூணு வைக்கணும். சரிங்களா? ஒரு அரை இன்ச்சு நமக்கு தையலுக்கு போகணும். அது போக முப்பத்தி மூணு இருக்கிற மாதிரி நீங்கள் கொண்டு வந்துடுங்க. முப்பத்தி மூன்றரை இருக்குது, ஒரு அரை இன்ச் ஜாஸ்தி இருக்குது. நாம் அதை அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிக்கலாம். இப்போ இந்த லைனிங் கிளாத்தை எடுத்துக்கிறீங்க. எடுத்துட்டு வந்து இதனோட பேக் தட்டில் தான் இந்த ஜாயிண்ட் வரணும்னு சொல்லியிருந்தேன் நான் உங்களுக்கு. அதனால் இதனோட மேல் பகுதி நீங்கள் பார்த்துக்குங்க. இதனோட மேல் பகுதி, இந்த ட்ரெஸ்னோட மேல் பகுதி ரெண்டையும் வைக்கிறீங்க. இந்த இடத்துல இந்த ஜாயிண்ட்டுக்காக நான் கொடுத்துருந்ததை லைட்டாக இப்படி மடக்கி மட்டும் விட்டுக்கோங்க. அப்புறமா இதை எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் வரும். இந்த மடக்கி இருக்கிறத நம்ம அந்த லைனிங் வச்சு ஜாயின் பண்ணணும். கரெக்டாக சென்டரில் வச்சுக்கிறீங்க. வச்சுட்டு இப்படியே தைச்சிட்டு வாங்க. இது வந்து இடுப்புக்கிட்டையும் பிசிறு இல்லாத மாடல் தைக்கிறதுக்காக நான் இந்த மெத்தட் சொல்லித்தரேன். உங்களுக்கு இந்த கவுனை முடித்து நான் காமிக்கிறேன். இப்போ ஸ்டிச்சை வந்து நான் சின்னது பண்ணிக்கிறேன். லாங் ஸ்டிச் இருந்தது இல்லைங்களா, அதை சின்னது பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு ஒரு ரவுண்டு ஃபுல்லாக அந்த ஃப்ரில்லை அப்படியே கரெக்டாக வச்சு ஒரு ரவுண்டு ஃபுல்லாக கொண்டு வரீங்க. நான் எப்படி வச்சேன்னு நீங்கள் கவனமாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ட்ரெஸ்னோட மேல் பகுதி, இந்த ஸ்கர்ட்னோட மேல் பகுதி ரெண்டையும் வச்சு சென்டர் மார்க் பண்ணியிருந்தேன். சென்டர் பின்னாடி வரும். அந்த பின்னாடி அந்த ஜாயின் பண்ணுறது பின்னாடி இருந்தால் தான் ட்ரெஸ்ஸை பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். ஃப்ரண்ட்டில் வந்துடக்கூடாது, சைட்லேயும் வரக்கூடாது. அம்பர்லா ஸ்கர்ட்டாக இருந்துச்சுன்னா சைடில் ரெண்டு சைட்லேயும் நம்ம அந்த இது வரும். இதில் வந்துட்டு அப்படி வேண்டாம். அதனால் இது வந்து ஃப்ரில் வச்ச கவுனுங்கிறதுனால இந்த மெத்தட் கொஞ்சம் கொஞ்சமாக தைச்சிக்கிட்டே வரேன்.
பாருங்க, இப்போ பாருங்கள், இந்த இடுப்பு கட்டு இருக்கும், அதையும் கொஞ்சம் இப்படி இப்படி தள்ளி விட்டு கொண்டு வாங்க. அதை நேராக வச்சு தைச்சிட்டிங்கன்னா அந்த இடத்துல இழுத்து பிடிக்கும். அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் தள்ளி விட்டு தைச்சிட்டு வாங்க. மடக்கி கொடுத்து, தள்ளி விட்டுன்னா மடக்கி கொடுத்து தைச்சிட்டு வாங்க. இப்போ இதனோட எட்ஜு நமக்கு வந்துருச்சு, இதனோட கடைசியும் வந்துருச்சு. இங்கே பாருங்கள், கொஞ்சம் கேமரா கிட்ட கொண்டு வாங்க. இப்போது லாஸ்ட் வந்துருச்சு, ரெண்டுக்குமே கரெக்டாக தான் இருக்குது. இங்கே வந்திருக்குங்க இல்லைங்களா? நான் இந்த பிசுறு இருந்ததை நான் இப்படி மடக்கி கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். அந்த மடக்கி கொடுத்துக்கலாம். நம்ம கரெக்டான அளவு வந்துருச்சு. இதை ஆல்ரெடி நம்ம முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கர்ட்டு இப்படி இருக்கும், இப்படி இருக்கும். இதுக்குள்ளே லைனிங் கிளாத்தையும் நம்ம மறுபடியும் வைக்கணும். அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அது பிசுறு இல்லாமல் வைக்கிறதுக்கு காமிக்கிறேன். இது கொஞ்சம் பெரிய வீடியோவாக தான் வரும். ஃபுல்லாகவே முடிச்சு காமிச்சிடுறேன் நான் உங்களுக்கு. எல்லோரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இந்த லைனிங் கிளாத்தை வந்து பேக் தட்டு எங்கே, இது இங்கேருந்து ஜாயின் பண்ணணும், உள்ளுக்குள்ளே வர மாதிரி இப்படி வச்சு பார்த்துக்கோங்க. இதுதான் சென்டரு. இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா இதை இப்படி நம்ம எடுக்கும்போது இது உள்ளே வருதா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிவிட்டு கரெக்டாக வைங்க. அது மேலே வச்சு மேலே எடுத்துட்டேன், இது உள்ளே வச்சு இப்படி உள்ளே எடுக்கணும். இந்த ஓரத்துலேருந்து இதையும் ஜாயின் பண்ணுங்கள். அந்த சென்டர் மார்க் பண்ணியிருந்தேன் இல்லைங்களா, அங்கேருந்து இப்படி கொண்டு வாங்க. இதெல்லாம் வந்து பொட்டிக்கில் அந்த மாதிரி இடங்கள்ல தான் இந்த மாதிரி பிசுறு இல்லாமல் தைச்சிட்டு வருவாங்க ஸ்கர்ட்டை. இல்லைன்னா ஸ்கர்ட்டை தைச்சி அந்த இதில் அப்படியே மூட்டி அதுக்கு ஒரு ஓவர்லாக் பண்ணி கொடுத்துருவாங்க. என்ன தான் ஓவர்லாக் பண்ணாலும் இடுப்புக்கிட்ட அப்படியே குத்துற மாதிரி ஒரு ஃபீல்லையே இருக்கும். ஆனால் நம்ம தைக்கிற இந்த மெத்தடில் வந்துட்டு துள்ளி கூட அந்த ட்ரெஸ்ஸை நம்ம இப்படி போட்டிருக்கோமே அப்படின்ற ஒரு கொஞ்சம் கூட அந்த ஃபீல் இல்லாமல் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இந்த இது வரும். நான் நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி இதை ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். இது வந்து போட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும். நூல் வந்து பிசுறு பிசுறாக பிசுறு பிசுறாக இழுத்துட்டு இழுத்துட்டு இருக்காது. துவைக்கும் போது துவைக்கும் போது அப்படியே இழுத்துட்டு வரும், அந்த மாதிரியும் வராது. இங்கே பார்த்துக்குங்க, அப்படியே உள்ளே கொடுத்தே நான் தைச்சிட்டு வரேன். இந்த துணி இப்படி உள்ளே கூட கொடுத்துக்கலாம், தப்பில்லை. இப்படியே உள்ளே கொடுத்து தைச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா அது உள்ளே தான் போக போகுது.
கரெக்டாக அந்த ஜாயிண்ட் வர்ற இடத்துக்கு கரெக்டாக இருக்குதா அப்படின்றது செக் பண்ணி முடிங்க. முடிக்கும்போது இப்போ பாருங்கள், இதுதான் ஜாயிண்ட்டு. இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற மாதிரி இருக்குது. நான் ஒரு ஃப்ரில்லு கழண்டு போச்சு, அந்த ஃப்ரில்லை வச்சேன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இங்கே பாருங்கள், இப்படி இங்கே வரைக்கும் வந்துருச்சு. இங்கே ஒரு ஃப்ரில் வைக்கலை, வச்சிட்றேன். துணியை எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணவும் நீங்கள் கற்றுக்கோங்க. ஏன்னா இது லைனிங் கிளாத்து தானே, இது உள்ளுக்குள்ளே ஒரு ஃப்ரில்லு எக்ஸ்ட்ராவோ கம்மியாகவோ இருக்கிறதுனால பெரிய இது ஒன்றும் வந்துடாது. இப்போ பாருங்கள், நான் இதை எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ட்ரெஸ்ஸை நல்லா உள்ளே தள்ளி விட்டு இந்த லைனிங் கிளாத்தை நல்லா உள்ளே இழுத்து விட்டு காமிக்கிறேன். இது ட்ரெஸ்ஸை மூட்டுனா வேலை முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இது மேலே இது மேலே வந்திருக்கு இல்லைங்களா? நான் உள்பகுதியை காமிக்கிறேன்னு சொன்னேன். நீ பாருங்கள், அழகாக வந்திருக்கு. இப்போ இந்த நான் நாட் ரெண்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன் இல்லைங்களா? இந்த நாட் ரெண்டையும் பேக்கில் நான் கொடுக்க போகிறேன். இந்த நாட்டுக்கான தனி வீடியோ நான் போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். இப்போது இந்த உள்ளே வந்து நான் பிசிறு இல்லாமல் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை மட்டும் நான் உங்களுக்கு காமிச்சுக்கிறேன். இங்கே பாருங்கள், பிசிறு தெரியுதுங்களா? இந்த இடுப்பு ஜாயின் பண்ணியிருக்கிற இடத்துல இப்படி பார்த்தீங்கன்னா பிசிறே இருக்காது. நம்ம இதை மட்டும் ஓவர்லாக் அடித்தா போதும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிசிறே இல்லாமல் பிசிறு வந்து பாருங்கள் உள்ளுக்குள்ளே போயிருக்கு. மேலே இந்த துணி இருக்குது, உள்ளே பிசிறு இருக்குது, அதுக்கு மேலே லைனிங் கிளாத் இருக்குது. நீங்கள் இப்போ இதை போடும்போது உங்களுக்கு எந்த விதத்துலேயும் இது வந்து உறுத்தலாக இருக்காது. இப்போ நான் இதை என்ன பண்ண போகிறேன்னா இந்த இந்த தட்டையும் இந்த தட்டையும் ஜாயின் பண்ணிவிட்டு இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நாட் வச்சேன்னா இந்த ட்ரெஸ்ஸோட வேலை முடிஞ்சிருச்சு. நான் ஃபுல்லாக க்ளோ காமிக்கிறேன் பாருங்கள். எடுத்து ட்ரெஸ் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் வேணும்னு சொன்னால் எனக்கு